அண்ணன் ஒருவன் படித்துவிட்டு அதிக சலுகைகளும் அதிக சம்பளமும் கிடைக்கும் பெரிய கம்பெனிகளின் வேலைக்காக காத்திருந்தான். கிடைத்த சிறிய வேலைகளையும் விட்டுவிட்டான். எதிர்பார்த்து பல வருடங்கள் கழிந்ததினால் அவன் குடும்பமும் அவன் எதிர்காலமும் பாதிக்கப்பட்டது. அவனுடைய தம்பி படிப்பை முடித்தவுடன் தனக்கு கிடைத்த சிறிய வேலையை கொஞ்ச சம்பளத்திற்கு திறம்படவும் உற்சாகமாகவும் உண்மையாகவும் செய்தான். அவனை கவனித்து வந்த அவன் முதலாளி அவனுக்கு பெரிய பொறுப்புள்ள நல்ல சம்பளத்துடன் உள்ள வேலையை கொடுத்தான். அதனால் அவனும் அவன் குடும்பமும் நல்ல நிலைமையை அடைந்தனர். இதே போலவே தேவன் நமக்கு கொடுத்த வேலை, ஊழியம், தொழில்களை உண்மையாகவும் ஊக்கமாகவும் கடினமாகவும் செய்தால் தேவனுடைய ஆசிர்வாதத்தை பெற்று உயர்வடைவோம். சிந்தனைக்கு செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடு செய். சோம்பேறி குளிர்கிறது என்று உளமாட்டான். அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடையாது. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். ஆமேன்.